பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது வாராந்த தொகுப்பு வரிசையில் இவ்வாரம் உடத்தலவின்ன ஹக்கீமியா அரபுக் கல்லூரியின் அதிபரும் தெஹியங்க ரவாஹியா அரபுக் கல்லூரியின் பணிப்பாளருமான மௌலவி ஹிதாயத்துல்லா ரசீன் ரஹ்மானி அவர்கள் எழுதிய பெண்மை காக்கும் புண்ணிய மார்க்கம் இஸ்லாம் என்ற நூலும் அஷேக் ஹிதாயத்துல்லா ரசீன் ரஹ்மானி ஹசரத் அவர்கள் இலங்கை வானொலி முஸ்லிம் சேவையில் புதன்கிழமை காலையில் நிகழ்த்தி வருகின்ற தொடர் பேச்சை நூலாக்கி அவருடைய மாணவர் அல் ஹாஃபில் மில்ஃபர் நலீர் எழுதிய வான்வரை வாழும் கலை இலக்கிய வழிகாட்டி என்ற நூலும் அண்மையில் உடத்தளவின்ன ஹக்கீமியா அரபுக் கல்லூரியின் பிரதான மண்டபத்தில் வெளியிட்டு வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் உலமாக்கல், நலன் விரும்பிகள் என பெரும் திரளானோர் கலந்து கொண்டார்கள். நிகழ்வுகளுக்கு ஹக்கீமியா அரபுக் கல்லூரியின் தலைவர் அல்ஹாஜ் அப்துல் ரஷீத் அவர்கள் தலைமை தாங்கினார். பிரதம அதிதியாக தெஹியங்க ரவாஹியா அரபுக் கல்லூரியின் உபதலைவர் அல்ஹாஜ் ஃபைசர் அவர்கள் கலந்து சிறப்பித்தார். நிகழ்வுகள் அல் ஹாஃபில் தல்ஹா மன்சூர் அவர்களின் கிராத்தோடு ஆரம்பமானது.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفمن اتبع رضوان الله أفمن اتبع رضوان الله كمن باء بسخط من الله ومأواه جهنم وبئس المصير. هم درجات عند الله هم درجات عند الله والله بصير بما يعملون. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. صدق الله العظيم.
தலைமை உரை நிகழ்த்தினார் உடத்தலவின்ன ஹக்கீமியா அரபுக் கல்லூரியின் தலைவர் அல்ஹாஜ் அப்துல் ரஷீத் அவர்கள்.
உண்மையில் இன்றைய தினம் மதரசாவை பொறுத்தவரையில் மிகவும் மகிழ்ச்சிக்குரிய, அல்லாவின் நியாமத்துக்களை படிப்படியாக அடைந்து கொண்டு போகும் நிலைமையை எடுத்து காட்டக்கூடிய ஒரு தினமாக இருக்கின்றது. சில தினங்களுக்கு முன்னால் கன்சுல் குரான் என்ற குரான் போட்டியை நடத்தினோம். அன்று வெற்றியடைந்த மாணவர்களுக்கு கூடியிருந்த மக்கள் அவர்களின் சந்தோஷத்தின் உச்சக்கட்டத்தில் இருந்து மூன்று மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களின் செலவில் உம்ராவுக்கு அனுப்புவதற்கு முடிவு செய்தார்கள். அந்த அடிப்படையில் அந்த மூன்று மாணவர்கள் உட்பட எமது மதரசாவின் உப அதிபர் அஃலல் ஹஸ்ரத் அவர்களும் பெரிய ஹஸ்ரத் அவர்களுடைய மகன் அவர்களும் தற்பொழுது உம்ராவில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் துவா எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் கிடைத்து கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் நாங்கள் இன்று இன்னொரு விசேஷமான அல்லாஹ்வுடைய நியாமத்துக்களை நாங்கள் அடிக்கடி அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நாங்கள் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அதுதான் இரண்டு புத்தகங்கள் வெளியிடும் ஒரு சந்தர்ப்பமாக அல்லாஹ் எங்களுக்கு அந்த நியமத்தை தந்திருக்கின்றான். ஒன்று எங்களுடைய அதிபர் அவர்களினால் எழுதப்பட்ட ஒரு புத்தகமாகும். அடுத்தது அதிபர் அவர்களினால் வானொலியில் தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட குரான் விளக்க உரையை தொகுத்து எமது மதரசா மாணவனினால் தொகுத்தளிக்கப்பட்ட புத்தகத்தையும் நாங்கள் இன்று வெளியிடுகின்றோம். உண்மையிலே இந்த நிகழ்ச்சி மிகவும் நாங்கள் சந்தோஷத்துக்கு உரிய ஒரு விடயமாக மட்டுமல்லாது எமது வளர்ச்சியின் ஒரு அடிக்கல்லாகவும் நாங்கள் நோக்க வேண்டியிருக்கின்றது.
வரவேற்புரை நிகழ்த்தினார் கல்லூரியின் உஸ்தாத் அஷேக் ரிஸ்வான் தீனி ஹசரத் அவர்கள்.
இந்த விழாவின் தலைமை பொறுப்பை ஏற்று சிறப்பான முறையில் உரமூட்டி கொண்டிருக்கின்றார்கள் எமது கல்லூரியின் கௌரவ தலைவரும் இந்த கல்லூரியின் நீண்டகால சேவகரும் கல்லூரியின் வளர்ச்சிக்காக அயராது பாடுபட்டுக் கொண்டிருப்பவருமான மதிப்புக்குரிய அல்ஹாஜ் ரஷீத் அவர்களுடைய தலைமையிலே தான் இந்த விழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவின் கதாநாயகனும் மேலும் வெளியிடப்பட இருக்கக்கூடிய இரண்டு புத்தகங்களின் உரிமையாளரும் ஹக்கீமியா அரபு கல்லூரியின் அதிபரும் நாடறிந்த தாவா பேச்சாளரும் எமது நேசத்துக்குரிய எழுத்தாளருமான அஷேக் ஹிதாயத்துல்லா ரசீன் ரஹ்மானி ஹசரத் அவர்கள் இந்த மேடையில் வீற்றிருக்கிறார்கள். இந்த விழாவிற்கு பிரதம அதிதியாக நாம் அழைத்திருக்கிறோம் கௌரவ அல்ஹாஜ் ஃபைசர் ஹாஜி அவர்கள். ரவாஹியா மதரசாவுடைய ஒரு நிர்வாக உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய கௌரவ ஃபைசர் ஹாஜி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள்.
வரவேற்பு கீதம் இசைத்தனர் ஹக்கீமியா அரபுக் கல்லூரியின் உஸ்தாத்மார்களான அஷேக் வலீத் ஹக்கீமி, அஷேக் முஆத் ஹக்கீமி ஆகியோர்.
மலர் மேடையில் பூங்காவனம், மலர் மேடையில் பூங்காவனம்.
வரவேற்றிடும் ரீங்காரமே. மலர் மேடையில் பூங்காவனம், மலர் மேடையில் பூங்காவனம். உம் வருகையெங்கள் பேரொளி, எம் பீடமெங்கும் தீனொளி. உம் வருகையெங்கள் பேரொளி, எம் பீடமெங்கும் தீனொளி. உம் வருகையெங்கள் வளர்ச்சியே, உம் விஜயமெங்கள் மலர்ச்சியே. என்றென்றும் வளமுடன் வாழ்கவே. மலர் மேடையில் பூங்காவனம், மலர் மேடையில் பூங்காவனம். வரவேற்றிடும் ரீங்காரமே. மலர் மேடையில் பூங்காவனம், மலர் மேடையில் பூங்காவனம்.
அஷேக் ஹிதாயத்துல்லா ரசீன் ரஹ்மானி ஹசரத் அவர்கள் வானொலியில் நிகழ்த்திய உரைகள் அடங்கிய அல் ஹாஃபில் மில்ஃபர் நலீர் அவர்களினால் எழுதப்பட்ட வாழும் வான்மறை வாழும் கலை வழிகாட்டி என்ற நூலின் விமர்சன உரையினை நிகழ்த்தினார் அக்குர்ண ரஹ்மானியா அரபு கல்லூரியின் உஸ்தாத் அஷேக் ரமலான் மர்சூக் ரஹ்மானி ஹசரத் அவர்கள். அதிலிருந்து ஒரு பகுதியினை தருகின்றோம்.
ஹிதாயத்துல்லா ரசீன் ரஹ்மானியை பற்றி நாம் எல்லோரும் மிம்பரிலும் எங்கேயாவது தர்பியா அமர்விலும் எங்கேயாவது பயானில் தான் பார்த்திருப்போம். ஆனால் ஹிதாயத்துல்லா ரசீன் என்பவர் ஒரு பேச்சாளர் மட்டுமல்ல, தான் ஒரு எழுத்தாளர் என்பதை தன்னுடைய இரண்டாவது இந்த நூலிலே நிரூபித்திருக்கின்றார். தன்னுடைய மாணவரை கொண்டு தன்னுடைய மூன்றாவது நூலையும் இன்று பிரசவிக்கின்றார். கண்ணியமானவர்களே, ஹசரத் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த 8 நிமிட நேரத்துக்குள் குறிப்பிட்ட தலைப்புக்குள் நிகழ்த்தப்பட்ட அந்த உரைகள் இன்று நூல் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. வானொலியிலே நிகழ்ச்சி செய்வதென்பது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. தன்னுடைய கருத்தையும் முழுமையாக தெளிவாக செல்ல வேண்டும், நேரத்தை கவனிக்கவும் வேண்டும். அதே போல இந்த நூலை தொகுத்த சகோதரர் மில்பரை பற்றி சொல்ல போனால், அனுராதபுரம் மாவட்டம் மிக்கிரிகொல்லாவை பிறப்பிடமாக கொண்டவர். 2004ஆம் ஆண்டு பிறந்து 21 வயதை பூர்த்தியாக கொண்டவர். மிக்கிரிகொல்லாவ அன்னூர் முஸ்லிம் மகா வித்யாலயத்தில் ஆரம்ப கல்வியை கற்று 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 12 வயதில் ஹக்கீமியாவிலே ஹிஃபுல் பிரிவிலே சேர்ந்து ஹிஃபுலை அழகான முறையிலே பூர்த்தி செய்து ஷரியா பிரிவிலே 5வது வருடத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்.
இந்த நூலினை எழுதிய ஹக்கீமியா அரபு கல்லூரியின் 5ஆம் தரத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற அல் ஹாஃபில் மில்ஃபர் நலீர் அவர்கள் அங்கு உரையாற்றும் போது,
இதிலிருந்து நிறைய படிப்பினைகள் அல்லாஹ் தஆலா என் வாழ்க்கையில தந்தான். நிதானம், பொறுமை, உஸ்தாத்மார்களுடைய ஒரு வார்த்தையும் எங்கேயும் மிஸ் ஆயிடக்கூடாது. எந்த சந்தர்ப்பத்திலையும் அதை கேட்டுக்கொள்ளணும். அது மிஸ் ஆகினா நாங்கள் கஷ்டப்படுவோம் என்றதை 100க்கு 100 வேலையும் கொண்டேன். அதே போல என் உஸ்தாத்மார்கள் எல்லோரும் இதுல 100க்கு 100 பங்கு வகிச்சாங்க, எனக்கு உதவி செஞ்சாங்க. பரீட்சை காலம் நெருக்கமாக இருந்துச்சு. அந்த சந்தர்ப்பத்துல கூட இந்த நூல் வேலைகளுக்காக வேண்டி நான் வெளியே போன சந்தர்ப்பங்களில் கூட பாடங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் வந்துடக்கூடாண்டி எனக்கு கடைசி வரைக்கும் ஒத்துழைச்சு கொண்டே இருந்தாங்க, அறிவுரைகள் தந்து கொண்டே இருந்தாங்க. அவங்களோட உதவிகளோட தான் இவ்வளவும் அல்லாஹ்வோட உதவியால இந்த இடத்துல முன்னுக்கு வந்து நிற்கிது. எனக்கு எந்த ஒரு இந்த நூலில் எனக்கு எந்த ஒரு பங்கும் இல்லை. அல்லாஹ் தான் முழுமையான முறையில் எனக்கு முழு உதவியும் செஞ்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ், சும்ம அல்ஹம்துலில்லாஹ். ஆக நாங்களும் ரப்புல் இஸ்ஸத் சில சந்தர்ப்பங்களை எங்களுக்கு தருவாங்க. அது வேறு வேறு விஷயங்களோடு தொடர்பு பட்டிருக்கும். அதை நாங்கள் சில நேரங்களில் இனம் கண்டு கொள்ளாமல் தள்ளிடுவோம், கஷ்டமாக்கி பாரமாக்கி. சில சந்தர்ப்பங்களை நாங்கள் பயன்படுத்தி கொண்ட வேண்டாம். முழு உலகத்துக்கும் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தாவத்துல பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்கிற பாக்கியத்தை தருவாங்க.
அஷேக் ஹிதாயத்துல்லா ரசீன் ரஹ்மானி ஹசரத் அவர்களினால் எழுதப்பட்ட பெண்ணியம் காக்கும் புண்ணிய மார்க்கம் இஸ்லாம் என்ற நூலின் விமர்சன உரையினை நிகழ்த்தினார் அஷேக் முசம்மில் ரஷாதி ஹசரத் அவர்கள்.
அல்லாஹ்வுடைய பார்வையில காபத்துல்லா கண்ணியமானது. லா உக்ஸிமு பிஹாதல் பலத், வாப்பா என்பவர் கண்ணியமானவர். வவாலிதி வமா வலத். இத மாதிரி அல்லாஹ் குர்ஆன் எக்கச்சக்கமான சத்தியங்கள் செஞ்சிருக்கிறான். அதில் ஒரு சத்தியம்தான் பேணையின் மீதும் எழுதப்பட்ட வரிகளின் மீதும். கஸமுல்லாஹி அலல் கிதாபி வல் மக்தூப். அல்லாஹ் பேணையின் மீதும் சத்தியம் செய்திருக்கிறான், எழுதப்பட்ட வரிகள் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்திருக்கிறான். சூரா கியாமாவில் இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நிச்சயமாக நாங்கள் இந்த குர்ஆனை இறக்கினோம், இந்த குர்ஆனை நாங்கள் பாதுகாப்போம் என்பதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். முஹத்திஸ்கள் ஹதீஸ்களை பாதுகாத்தாங்க, முஃபஸ்ஸிர்கள் தஃப்சீரை பாதுகாத்தாங்க, முத்தகல்லிமூன்கள் அகீதாவை பாதுகாத்தாங்க, வரலாற்று ஆசிரியர்கள் வரலாற்றை பாதுகாத்தார்கள், வைத்தியர்கள் இமாம் இப்னு சீனாவை போன்றவர்கள் அவர்களுடைய வைத்திய துறையை எழுத்து வடிவில் அவர்கள் பாதுகாத்தார்கள். கத்தியும் பேனையும் ஒன்றுக்கொண்டு மிக நெருக்கமான உறவு கொண்டது. அது யாரு கையில கிடைக்கிறோ அதை பொறுத்து இருக்குது.
கத்தி வைத்தியர் கையில கிடைக்கிற நேரம் உயிரை காப்பார், சேவை செய்வார். அதே ஒரு கொலைக்காரன் கையில கிடைக்கிற நேரம் சமூகத்துக்கு பேர் விளைவுகள் உண்டாக்குவார். இதே மாதிரிதான் ஒரு புத்தகத்தை வாசிக்க முன்னால அந்த புத்தகத்துடைய ஆசிரியர் யாரு, அதை கோர்வை செய்தவர் யாரு, தலைப்பு அழகா இருக்கு என்பதனால புத்தகத்தை படிக்கிறது கிடையாது. அந்த தலைப்பை உண்டாக்கி புத்தகத்தை கோர்த்து வடிவமைத்தவர், அவருடைய கொள்கை என்ன, அவருடைய நடைமுறை என்ன, அவருடைய வாழ்வியல் முறை எப்படி, அவர் வரவேற்கத்தக்கவரா இல்லையா என்று அந்த ஆசிரியரை பற்றி அறிந்ததன் பின்னால்தான் அந்த புத்தகத்தை படிக்கணும். ஏன்னா நாம் அதை செய்யாம புத்தகத்தை வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த எழுத்தாளரின் கொள்கை நாம் அறியாமலேயே நமக்குள் ஊடுருவ ஆரம்பித்து விடும்.
இந்த நூலை பற்றி பாடலாக வழங்கினார் கல்லூரியின் உஸ்தாத் அஷேக் வலீத் ஹக்கீமி ஹசரத் அவர்கள். அதிலிருந்து ஒரு பகுதியினை தருகின்றோம்.
பெண்ணியம் காக்கும் புண்ணிய இஸ்லாம், பெண்ணியம் காக்கும் புண்ணிய இஸ்லாம், எந்த நாசானின் வரி கூறும் இதழே, எந்த நாசானின் வரி கூறும் இதழே. பெண்ணியம் காக்கும் புண்ணிய இஸ்லாம், எந்த நாசானின் வரி கூறும் இதழே. முத்தின் மகிமையும் மறைந்திருப்பதாலே பொக்கிஷங்கள் ஒளிந்திருப்பதுவே. தன்னை மூடும் தன்னை மூடும் ஹிஜாப் என்னும் வாழ்வில், தன்னை மூடும் ஹிஜாப் என்னும் வாழ்வில், அழகு உமக்குண்டு அருளன்னையோரே, அழகு உமக்குண்டு அருளன்னையோரே. பெண்ணியம் காக்கும் புண்ணிய இஸ்லாம், எந்த நாசானின் வரி கூறும் இதழே. வாழ்வு என்னும் விதி ஆண் பெண் என்றுதான் இரட்டை சக்கரம் பொருத்திய தீன் வாகனம். கடமை ஒரு முனையிலும் உரிமை மறுமுனையிலும் இரண்டும் சமமாக பகிர்ந்தோடின் பேரின்பமே.
இந்த நூலினை எழுதிய தெஹியங்க ரவாஹியா அரபுக் கல்லூரியின் பணிப்பாளரும் உடத்தலவின்னா ஹக்கீமியா அரபுக் கல்லூரியின் அதிபருமான அஷேக் ஹிதாயத்துல்லா ரசீன் ரஹ்மானி ஹசரத் அவர்கள் அங்கு உரையாற்றும் போது,
முதலாவது இடப்பட்ட கட்டளையும் உக்துப், எழுது என்றுதான்.
மா அக்துப், அந்த கலம் கேட்டதும் என்ன எழுதுவது என்றுதான். குர்ஆனிலும் முதலாவது இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ கலக், எழுதப்பட்டதை படியுங்கள். அங்கும் அந்த 5 வசனத்துக்குள் இக்ராவும் கலமும் கலமும் இக்ராவும் மாறி மாறி வருகிறது. அந்த எழுத்தை படைத்தவன் பாவித்து எழுதுகோலை எழுத சொன்னது போன்று அல்ஹம்துலில்லாஹ் எழுதிய ஒரு மாணவர் சந்தோஷத்திலும் உண்மையில் ஒரு துஆவோடும் நாங்கள் அனைவரும் அந்த மாணவரை வாழ்த்த வேண்டும். அதுதான் இந்த நூலினுடைய உண்மையான நோக்கமாகவும், இந்த நூலின் மூலமாக அந்த மாணவர் கிடைக்கக்கூடிய, அவர் அடைந்து கொள்ளக்கூடிய அடைவுமாகும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் நீங்கள் நிச்சயமாக இன்னும் இன்னும் எழுதுவதற்கு அவரை ஆர்வமூட்டுங்கள். அந்த வாசிப்புக்கு பின்னால் அவர்களுக்கு பின்னூட்டல்கள், குறிப்புகள், தவறுகள் அவைகளை சுட்டிக்காட்டி புரிய வையுங்கள். இன்ஷா அல்லாஹ் இது அவருடைய பேசுவது உண்மையிலே லேசு. 1000 பேச்சை பேசிவிடலாம், 1000 கொத்துபாக்களை ஓதிவிடலாம். அதை எழுத்தில் கொண்டு வரும் பொழுதுதான் அல்லாஹ் எழுத்தாற்றலை மனிதர்களுக்கு மட்டும் கொடுத்தான் என்பதின் அர்த்தம் புரியும். மலக்குமார்களை வைத்து குர்ஆனை தொகுத்ததின் ரகசியம் புரிந்து கொள்ளலாம். சுப்ஹானல்லாஹ். வாழும் ஒரு சதகா ஜாரியா தான் எழுத்துக்கள். சகோதரர் சுப்ஹான் சொல்லியிருந்தார். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாம் பெண்ணை பாதுகாப்பதற்கு எடுத்த வழிமுறைகள் ஒன்றுதான், கணவன் பேரோட பெண்ணுடைய பேரை சேர்க்க முடியாது. இது ஆபாயும் DNA மரபணுக்களை சுத்தமாக வைப்பதற்கு இஸ்லாம் அதை எப்படி கொண்டு வந்திருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு இஸ்லாம் ஆரம்பத்திலே ஈமான் உடையவ என்பதற்குரிய அங்கீகாரம் 4 விடயங்களிலே பையச் செய்யும் பொழுது கிடைக்கும். அதிலே ஒன்றுதான் கற்பத்திலே சுமந்தவர் யார் என்ற, சுமந்தவருடைய தந்தை யார் என்ற உண்மையை சொல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய சிஃபத்துகள் ஒன்றுதான் ஹாஃபிஸ், அல்லாஹ் பாதுகாப்பவர்.
ஆம், இந்த நூல்களை எழுதி பல மாணவர்களுக்கு வழிகாட்டிய அஷேக் ஹிதாயத்துல்லா ரசீன் ரஹ்மான் ஹசரத் அவர்களுக்கு அங்கு தனது புதல்வர் முஹம்மது ஹிதாயத்துல்லா அவர்கள் தனது தந்தையை வாழ்த்தி ஒரு பாடலினை வழங்கினார். அந்த பாடலினை இப்பொழுது நாம் தருகின்றோம்.
தீனின் தாகம் தீர்க்கும் அன்பின் தந்தையே, இன்பராக உண்மை தீனின் உள்ளமே, சூழ பரவும் நன்மை பாரின் ரேகையே, தீனின் தாகம் தீர்க்கும் அன்பின் தந்தையே, நன்மை நாளும் நகரும் நாமென்றும் நகர்வோமே, நன்மை நாளும் நகரும் நாமென்றும் நகர்வோமே.
வையமெங்கும் போற்றும் நாதன் எம் நபி, தீனின் அழைப்பை ஏந்தும் இந்த பொன்மொழி, இறையின் அழைப்பும் நபியின் உழைப்பும் ஓங்கிட, இவ்விதழின் நாமமெங்கும் பரந்திட, எந்தன் தந்தை நீருமொளிர இறைஞ்சுவேன். தீனின் தாகம் தீர்க்கும் அன்பின் தந்தையே. அல்லாஹ் யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், அல்லாஹ் யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ். رب تمم نعمتك لأبي، رب وفقه للحسن دائما، رب أعطي كل شرف لأبي، رب إني شاكرك أبدا.
ஆம் நேர்களே, இதேபோன்று இன்னும் பலரும் உரையாற்றியதோடு அன்றைய தினம் சுமார் 1500க்கும் மேற்பட்ட நூல்களை பெற்று நூல் நிலையங்களுக்கு வழங்கினார் தெஹியங்க ரவாஹியா அரபு கல்லூரியின் உபதலைவர் அல் ஹாஜ் ஃபைசர் அவர்கள். அதனைத் தொடர்ந்து சலவாத்தோடு நிகழ்ச்சிகள் நிறைவடைந்தன. அன்றைய தினம் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார் உடத்தளவின்ன ஹக்கீமியா அரபு கல்லூரியின் உஸ்தாத் அஷேக் ஃபஸ்மீர் ஹக்கீமி அவர்கள். சரி நேர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை சலாம் கூறி விடைபெறும் நான் AM Muhammad Raleem. அஸ்ஸலாமு அலைக்கும்.